வந்து கார்த்திக் பிள்ளை வந்து அப்போ சொன்னார். நம்ம கேட்கலாம், அண்ணே பெயில் போட்டா அன்னைக்கே வெளியே வந்துடுறேன்னு சொன்னீங்களே என்ன, ஆனால் இப்போ ஏன் பெயில் போட்டால் பெயில் பெட்டிஷன் உடனே வந்துடுவாரான்னு கேட்குறீங்களே என்ன அப்படின்னா, அவர் ரியாக்ட் பண்ணுறது எப்படி இருக்குன்னா, ஏன்டா எனக்கு 1000 பேர் ஃபோன் பண்ணி இம்சை பண்ணுறீங்க, ஏன் இப்படி ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறீங்க, நான் 1000 சொல்லுவேன், உனக்காகடா போச்சு புத்தி அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. ஏன்னா பெயில் பெட்டிஷன் போட்டால் அந்த பெயில் பெட்டிஷன் அன்னைக்கே இதாகி அவர் கையோட வெளியே கூட்டு வந்துடலாம்னு சொன்னீங்களே, நீங்க ஒரு என்ன சொல்றது முட்டா பசங்க அப்படிங்கிறத நான் இதுக்கு மேல எப்படி உங்கள்கிட்ட தெளிவா சொல்றது? நான் சொல்றதை எல்லாம் நீங்க வந்து நம்புறீங்களே, நான் 1000 சொல்லுவேன், அது நடைமுறைக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு பார்க்காம நீங்க திரும்பி வந்து என்கிட்டயே கேட்குறீங்க பார்த்தீங்களா? அப்ப இதை விட உங்களை மாதிரி ஒரு அறிவியலிகள் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுத்தாண்டா நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி தான் இருக்கு. நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோட விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் விரிவாக பார்க்கலாம். இப்போ நாள்தோறும் பார்த்தோம் அப்படின்னா ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ வாட்ஸ்அப்லேயோ இன்னும் வந்து கூகுள் மீட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா தரப்புலையோ என்ன பண்ணுறாங்கன்னா myv3 சார்ந்த ஒரு அந்த ஒரு கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட ரொம்பவும் பரவலாக போயிட்டே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நான் சமீபமாக தான் ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தேன். ஸோ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, எனக்கு என்ன தோணுதுன்னா, கொஞ்ச நாள் போச்சுன்னா இவங்களே நம்மளை செலிபிரிட்டி ஆக்கி அடுத்த பிக் பாஸ் சீசன் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளை உள்ள கண்டஸ்டண்டாக அனுப்பிச்சிருவாங்க போல. அந்த அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, நம்மளோட ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி வந்து நிறைய பேர் வந்து அதுக்காக மெனக்கெட்டு ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஏஐ டூலில் பண்ணி சில இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை நம்மள ஒரு ஏஐ டூலில் போட்டு ஒரு இமேஜை வந்து மார்க்கிங் பண்ணி போடுறாங்க. உடனே அதை இன்னொருத்தர் எடுத்து சத்யானந்தையும் விஜயராகவனையும் மார்க் பண்ணி போடுறாங்க. அப்புறம் கார்த்திக் பிள்ளையை மார்க் பண்ணி போடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வந்து இது ஒரு எல்லாருக்குமே ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி மாதிரியே ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நான் எதிர்பார்க்கல. பட் இத்தனை பேர் மக்கள் வந்து நம்மளுடைய இதை கருத்தை கவனிக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா நாம வந்து ஒரு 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 குற்றச்செயலுக்கு என்ன பண்றோம், முழு தீவிரத்தோட அதோடைய விளைவை எடுத்து சொல்றோம். ஸோ மெத்த படித்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு சில பேர் சொல்றாங்க. ஆனால் மெத்த படித்தவங்க மாதிரி அவங்க தெரியல. ஏன்னா அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், அவங்களுடைய பேசுகிற விதம் அதெல்லாம் வந்து பார்க்கும்போது எதுவுமே அவங்க வந்து ஒரு ஒரு மெத்த படித்தவர்கள் மாதிரியான ஒரு இது தெரியல. பிஸ்னஸில் அவங்களுக்கு கிட்டத்தட்ட நாலேஜ் சுத்தமாக இல்லாத பீப்புள். ஆனால் படிச்சிருக்கலாம், அவங்க வந்து வேற ஒரு என்ன சொல்லலாம், ஒரு வேற ஒரு துறையில் அவங்க வல்லுநராக இருக்கலாம். ஆனால் பிஸ்னஸில் அவங்க என்டையர் ஜீரோவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு அவங்களுடைய போடக்கூடிய அந்த மீம்ஸோ இல்லை அந்த ரிப்ளேயோ இப்போ நம்மளை ட்ரோல் பண்ணி போடக்கூடிய அந்த கண்டென்ட்டோ இல்லை நிறையா இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா இதுதான் உண்மை. இவர்களுக்கு வந்து அவர்களுடைய சூழ்ச்சி என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் பிள்ளை அவர்கள் வந்து 2 வீடியோ, நேற்று ஒரு வீடியோ, அப்புறம் அதுக்கு முதல் வீடியோ, 2 வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோலாம் பார்க்கும்போது அவர் வந்து மக்களை எவ்வளோ தூரம் வந்து ஒரு முட்டாள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் அப்பட்டமாக தெரியுது. அது என்ன சொல்றாரு, அது எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று போட்ட வீடியோவில் அவர் சொல்றாரு, இந்த நிறுவனம் உங்களுக்கு வந்து இவ்வளோ டர்ன் ஓவர் பண்ணியிருக்கு, ஜிஎஸ்டி கட்டியிருக்குது. அப்போ இவ்வளோ டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய கம்பெனியில் பேங்குக்காரன்லாம் வா வான்னு கூப்பிட்டு என்ன பண்ணுவான், உங்களுக்கு லோனு கொடுப்பான். இல்லை அதுக்கு கூட போகிற அளவுக்கு கூட இங்கே வந்து சாத்தியக்கூறு இல்லை. அப்படியே ஒரு ப்ராடக்டனை பண்ணி ஒரு ப்ராடக்டை வந்து ஒரு பேப்பர்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி myv3 வாங்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த லோனை எப்படி ரீபே பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. இப்போ இவங்களுக்கெல்லாம் லோனை வாங்கி, அதாவது myv3 நிறுவனம் வந்து வங்கியில் லோன் எடுத்து என்ன பண்ணுமாமா, இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய செட்டில்மெண்ட்னு கொடுக்குமாமா. இப்போ உதாரணத்துக்கு எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு போய் ஒரு பேங்க்ல நீங்கள் வந்து அவர் சொல்றாரு ஓடி எடுத்தா அப்படிங்கிறாரு, ஓடி உங்களுக்கு கொடுப்பாங்க, டேம் லோன் கொடுப்பாங்க அப்படிங்கிறாரு. டேம் லோனு, ஓடி இதெல்லாம் வந்து என்ன இன்ட்ரெஸ்ட்டு, எது மாதிரியான டேரிஃபில் போகும், இதெல்லாம் தெரியாமல் சொல்றாரு. நீங்கள் ஓடி எடுத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு வெறும் இன்ட்ரெஸ்ட்டை மட்டுமே பே பண்ணுற மாதிரி இருக்கும். டேம் லோனுக்குள்ள போனீங்க அப்படின்னா தான் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் பிரின்சிபல் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ ஓடி எடுத்து அவங்க வந்து உங்களுக்கு பணம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா பணத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறாரு. இப்போ யோசிச்சு பாருங்களேன், இப்போ myv3ல உங்களுக்கு வந்து ஒரு ஆண்டு முழுக்க மொத்தமாக நீங்கள் பெறக்கூடிய அந்த பர்சன்டேஜ் என்ன அப்படி கால்குலேட் பண்ணி பாருங்க. நீங்கள் ஒரு 450 ரூபா யாரையுமே சேர்க்கல, நீங்கள் 450 ரூபா ஒரு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு ப்ராஃபிட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் போட்ட 1,21,260 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு 480 ரூபான்னா 30 நாளைக்கு நமக்கு வந்து 14,400 ரூபாய் ஆகுது. இது டேக்ஸோ அதெல்லாம் கூட ஏதோ சம்திங் லெசன்லாம் ஆகிட்டு போகுது. இதை 12 மாதத்துக்கு போட்டோம் அப்படின்னா நமக்கு 1,72,800 ரூபா வந்து என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஒரு ஆண்டில் அவங்க வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி ஆகுது. அப்போது யோசிச்சு பாருங்க, நீங்கள் வாங்குற உங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடிய இந்த பணத்தை, அதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. நேற்று கூட எடுத்துட்டு ஒருத்தர் என்கிட்ட ஃபோன் பண்ணி ரொம்ப புத்திசாலி மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணார். நான் சொன்னேன், அண்ணா நான் ஏற்கனவே நைட்டு தான் நான் கால் பண்ணியிருக்காரு. நான் வந்து அவர்கிட்ட சொன்னேன், அண்ணா நான் ஏற்கனவே வந்து காலையிலேருந்து ரொம்ப அலைச்சலுங்கண்ணா, உங்ககிட்ட வந்து இதை பற்றி டீட்டெயிலாக பேசி ஒரு மணி நேரம் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேச முடியும். நான் ஆல்ரெடி கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதுனால என்னால் பேச முடியல. இவங்களை மாதிரி 100க்கும் மேற்பட்டவர்கள் ஏற்கனவே என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க. நான் கூட சில பேர்லாம் 3 மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. நான் ஒரு பிஎம் மெம்பர் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சவர் அந்த கம்பெனி அப்படி, இந்த கம்பெனி என்ன இப்படின்னாரு. அப்புறம் கடைசி என்ன சொன்னாரு, ஒரு கம்பெனி புதுசாக ஸ்டார்ட் பண்ணி, அதை முதலே சொன்னாரு. என்ன சொல்ல வந்தாருன்னா, ஒரு கம்பெனி புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க, அந்த கம்பெனியில EOW certification கொடுத்துட்டாங்களாம்.
EOW certification எப்படிங்க கொடுப்பாங்க? EOW வந்து சர்டிஃபிகேஷன் பண்ணக்கூடிய ஆத்தரைஸ் பாடியா? எல்லாம் கரெக்டாக இருக்கா? ஒரு பொருளாதாரத்தில் எக்கனாமிக்கல் இதில் வந்து அவங்க ஒரு குற்றம் பண்ணுறாங்களா அப்படின்னு தான் EOW பார்க்கும். ஆனால் இவர் சொல்கிறாரு, EOW certificate கொடுத்துச்சுங்க, ஆனால் அந்த நிறுவனம் போர்ஜரி பண்ணுறாங்க, நீங்கள் அந்த நிறுவனத்து மேலே வழக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்தவர். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் பேசுகிறாரு. 1 மணி நேரம் பேசுனதுக்கு அப்புறம் தான் வந்து நான் அவர்கிட்ட கேட்குறேன், ஆனால் நீங்கள் வந்து வேற ஒரு கம்பெனியை வந்து தவறுன்னு சொல்ல வந்தீங்க, அதுக்கப்புறம் myv3ல நான் ஒரு BM member தான்னு சொன்னீங்க, அப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து myv3 இப்படி பண்ணா ஏதோ சொன்னாலும் கடைசியில் அப்போ அதை திருத்திட்டு நடத்தினா ஓகேவா? இதை வந்து நீங்கள் இதை சரி பண்ணிட்டு மறுபடியும் இந்த நிறுவனம் நடத்தினா உங்களுக்கு ஓகேவா? எனக்கு ஓகேவா ஓகேவா இல்லைங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. இந்த ஒரு ஆத்தரைஸ் பாடியில் அவங்க என்ன நாம்ஸ் சொல்கிறாங்களோ அந்த நாம்ஸை பின்பற்றி அவங்க பண்ணாங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஓகே தான். நான் என்ன பண்ண முடியும்? ஒரு கவர்மெண்ட் ஒருத்தவங்களுக்கு ஆத்தரைஸ் பண்ணிருச்சு, ஒரு ஆத்தரைஸ் பாடி அவங்களுக்கு உண்டான ப்ராப்பரான ஒரு சர்டிஃபிகேஷன் பண்ணிருச்சு அப்படின்னா எல்லாரையும் நடத்தலாம். அப்புறமா அவர் சொல்றாரு, அவர் கீழே கிட்டத்தட்ட 80 பேர் மேல இருக்காங்க, அவர் அப்ளைனர். அதுக்கப்புறம் சொல்றாரு, அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் பேசினார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் அவர்கிட்ட அன்னைக்கு வந்து நான் ஃபோனில் பேசினேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தாண்டதுக்கு அப்புறம் தான் BM member myv3ல் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் பேச பேச நான் கேட்குறேன், அண்ணா நீங்கள் ஆரம்பத்தில் வேற கம்பெனி பற்றி பேச ஆரம்பிச்சிங்க, அப்புறம் எங்கே பேசினாலும் myv3ல கொண்டு வந்து நிற்கிறீங்க. ஒரு myv3 சாராதவங்க இப்படி பேச மாட்டாங்க, இல்லை myv3ல ஒரு BM member தான் இப்படி பேச மாட்டாங்க. நீங்கள் சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, நீங்கள் என்னவா இருக்கீங்க myv3ல அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் சொல்றாரு, எனக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க, நான் வந்து ஒரு க்ரௌன் மெம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமே சொல்றாரு. இது மாதிரி பல பேர் நம்மக்கிட்ட மணிக்கணக்கா 100க்கும் மேற்பட்டவங்க நம்மகிட்ட மணிக்கணக்காக பேசியிருக்கிறாங்க, 1000க்கும் மேற்பட்டவங்க கால் பண்ணி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பேசியிருக்கிறாங்க. அவங்ககிட்ட நம்ம அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, திடீர்னு 2 டேஸ் கழிச்சு 2 டேஸ் பேக் அவர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி எப்படி சார் போயிட்டு இருக்கு, எப்படி சார் அதெல்லாம் வந்துருமா சார் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அவரே தான், அதே நபர் தான், 3 மணி நேரம் பேசினார்ல அவரே தான். நான் அவர்கிட்ட கேட்டேன்னா, நீங்க 3 மணி நேரம் பேசுனீங்களா அவர் தானே, அவர் நம்பர் நான் சேவ் பண்ணல, ஆனால் ட்ரூ காலர்ல அவர் பேர் காமிச்சோன்னே இவர் தான் நான் கெஸ் பண்ணிட்டு, அன்னைக்கு நீங்க பேசுனீங்களா அவர் தானே அப்படின்னாரு. அப்புறம் வந்து பேச பேச அப்படியே வந்து அப்படியே ஆக்ரோஷம் ஆகுறாரு. myv3 இருக்கிறவன் வந்து இதை நம்பி கார் வாங்கியிருப்பான், வீடு கட்டிட்டு இருப்பான். அப்ப அவர் காரோ இல்லை வீடோ, கார் வாங்கியிருக்காரு இல்லை வீடோ கட்டிட்டு இருக்காரு. அப்போ அதெல்லாம் வந்து பிரேக் ஆகுது அப்படிங்கும்போது இதெல்லாம் உங்களால தான், நீங்க கேஸ் கொடுத்ததுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு தூரம் வந்து ஒரு புரிதலே இல்லாம இப்ப கேஸ் கொடுத்தது இது இப்படி பண்றாங்க, இப்படி இதை விசாரிங்க அப்படின்னு வந்து அசோக் சொன்னாரு. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஒருத்தர் மேல இந்த விசாரிங்க, இவர் மேல வந்து ஒரு புகார் இருக்கிற மாதிரி தெரியுதுங்க, இவர் மேல வந்து இவர் பண்ற குற்ற செயல் பண்ற மாதிரி தெரியுதுங்க, நீங்க ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில ஒரு காவல்துறைக்கு ஒரு தகவல் சொன்னீங்கன்னா உடனே அவங்க ஒரு பெரிய தூக்குலாம் போட்டுற மாட்டாங்க, ஜெயிலில் கொண்டு போய் வச்சிட மாட்டாங்க, ஜாமீன் கொடுக்க முடியாத அளவுக்குலாம் சிறையில கொண்டு போய் வைக்க மாட்டாங்க.
உண்மை இருக்கும் பட்சத்துல தான் அப்படி வைப்பாங்க. அப்படி உண்மை இருக்கும் பட்சத்துல இவருக்கு மேல உண்மை இல்லை, ஏதாவது இவர் மேல குற்றம் அப்படிங்கிறது நிரூபணமான அது உண்மையான பட்சத்துல அவருக்கு என்ன பண்றாங்க, பெயில் கேன்சல் பண்றாங்க. பெயில் கேன்சல் பண்ணா என்ன முடியும், உடனே வந்து அவர் சரண்டர் ஆகணும், இல்லைன்னா அவர் தேடி பிடிப்பாங்க. இவர் என்ன பண்றாரு, தானா நான் போய் சரண்டர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லி சத்யானந்தன் சரண்டர் ஆகுறாரு. யாராவது போய் பண்ணாத ஒரு குற்றத்துக்கு தானே சரண்டர் ஆகணும்னு முன் வருவாங்களா? இப்ப பேசுறதெல்லாம் என்னன்னா, எம்டி தானா போய் சரண்டர் ஆனாரு, தானா போய் சரண்டர் ஆனாரு, தானா போய் சரண்டர் ஆனாரு அப்படின்னு. இவர் சரண்டர் ஆகலாம் என்ன ஆகும், இவர் எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு அங்க தேடி போய் இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வருவாங்க. அதானே நடக்கும். இப்போ இவர் தானா போய் சரண்டர் ஆகிறேன்னு சொன்னார். அந்த தானா போய் சரண்டர் ஆகிறேன்னு சொன்னதுலயும் நிறைய உள்குத்து இருக்குது. என்ன உள்குத்து உங்களுக்கு? அடுத்தது முதல்ல நம்ம நிறையா முறை சொல்லியிருக்கிறோம், நீங்க என்ன பண்ணணும், பணம் போடணும். அவங்க எஸ்எம்க்கு போட்டாங்க, அதுக்கு முன்னாடி பிஎம் போட்டாங்க, ஓஎம் போட்டாங்க, அடுத்ததுக்கு பணம் கேட்பாங்க. அப்படிங்கும்போது அவங்க ஒரு சேஃப் ஜோனுக்கு இருக்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, அந்த இடத்துல வந்து நம்ம போய் அங்கே நின்றது சேஃபு அப்படின்னு சொல்லி போறாங்க. இது போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க 480 ரூபா ஒரு நாளைக்கு வாங்கி யாரையுமே நீங்க சேர்க்கல அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 1,72,800 ரூபாய் வருது. அப்போ எத்தனை சதவீதம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இதுல வந்து வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கமிட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா பணம் வருது அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்ம எதை வேணா நம்புறதா? அவன் எப்படி கொடுப்பான் அதெல்லாம் இல்லை, அவன் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து நல்லவர், அவர் வந்து அவ்வளோ நல்லவருங்க, அவர் கொடுப்பாருங்க. இதைத்தான் சொல்றாங்களே எல்லாமே. ஐயோ அவர் வந்து உங்களை ஒரு ஏமாற்று வேலை செய்யறாருங்க, ஏமாத்த முற்படுறாருங்க, நாளைக்கு கொடுக்க முடியலன்னா நீங்க யாரை போய் கேட்பீங்க? இதை நம்பி நீங்க வாங்கினவங்களுக்கு பிரச்சனை இல்லை. வாங்கினவங்க இப்ப கார் வாங்கிட்டாரு, வீடு கட்டிட்டு இருக்கிறாரு, அவர் அடுத்த பிளானுக்கு அவர் இடையூறா இருக்குது, அவர் கோவப்படுறாரு. பணமே போட்டு பணம் வராதவன் நிலைமை. இது மாதிரி நாளைக்கு கும்பல் மக்களுடைய வருகை அதிகமாக அதிகம் போது அவங்க உள்ள வந்து சிக்கிக்குவாங்க அப்படின்னு தான் இதை வந்து நம்ம என்ன சொல்றோம், தவறுங்க தவறுங்கன்னு சொல்றோம். அதுல கார்த்திக் பிள்ளை வந்து அவர் சொல்லும்போது தான் சொன்னாரு, கடன் வாங்கியாவது உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பாங்க அப்படின்னாரு. யோசிச்சு பாருங்க, விஜய் மல்லையா மாதிரியான பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனே கடன் வாங்கி கடனை கட்ட முடியாம நாடை விட்டு ஓடி போனான் சரிங்களா? அவங்க எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணாங்க, அவங்களால அந்த கடனை கட்ட முடியல. ஏன்னா கடன் வாங்குறது பெருசு இல்லை, நீங்கள் வந்து குறைந்தது ஓடி வாங்கினீங்கன்னா அந்த குறைந்த வட்டி பெரிய அளவில் நீங்கள் பணம் வாங்கும்போது ஒரு குறைந்த வட்டி அப்படிங்கிறது போடுவாங்க இல்லையா? இன்னைக்கு ஓடிங்கிறது ஸ்டார்டிங் 1 ரூபா அப்படிங்கிறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். நீ 10 லட்ச ரூபா வந்து எடுத்தீங்கன்னா நீ மாதம் உங்களுக்கு 10,000 ரூபா இன்ட்ரெஸ்ட் மட்டும் போயிட்டே இருக்கும், அது அசல் போகாது. டேம் லோனாக எடுத்தீங்கன்னா நீங்கள் அசலும் வட்டியும் போகும். அப்போ என்ன ஆகும், அப்படியே கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த அசலை கட்டுறதுக்குங்கிறது பெரிய கரெக்டான ஒரு நிர்வாகம் அவங்க கிட்ட இருந்துச்சுன்னா மட்டும்தான் பண்ண முடியும். ஆனால் இவர் சொல்றது கடன் வாங்கியாவது உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்போது அவர் என்ன சொன்னார், முதல்ல ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார்? உங்களுக்கு வந்து ஒரே நாளில் பெயில் அப்ளை பண்ணுறோம், அன்னைக்கே பெயில் எம்டி வெளியே வந்துடுவார் அப்படின்னாரு இல்லையா? அதுக்கு அது வந்து இதுக்கு முன்னாடி, இதுக்கப்புறம் போட்ட வீடியோவில், இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் தான் உங்களுக்கு லோன் வாங்கியாவது என்ன பண்ணிடுவோம், எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருவோம் நிறுவனம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கடைசியாக போட்ட வீடியோவில் என்ன சொன்னார்? இந்த மாதிரி ஏங்க எனக்கு 1000 பேர் ஃபோன் பண்ணுறீங்க, 1000 பேர் நிஜமாக ஒரு ஃபோன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, மனசாட்சியோடு அவர் பேசுகிறாரா? ஒரே நாளில் அந்த நேரத்தில் வீடியோ போகிறதுக்குள்ளே காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே 1000 பேர் ஃபோன் பண்ணிட்டாங்களாம். 1000 பேர் ஃபோன் பண்ணி வந்துட்டாரா எம்டி வந்துட்டாரா எம்டி வந்துட்டாரான்னு கேட்குறாங்களாம். ஏங்க உங்களுக்கு சட்டம் தெரியாதுன்னு அதை எடுத்துரைக்கிறது தான் நான் இருக்கிறேன். உங்களுக்கு புரியுதா புரியலையா? பெயில் போட்டால் அது பெட்டிஷன் ஆகி ஃபைல் ஆகி அதுக்கப்புறம் ப்ராசஸ் ஆகி அதுக்கப்புறம் தானே அவங்களுக்கு வந்து என்னன்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான ஒரு முடிவு வரும். எடுத்த உடனே வந்துருமா அப்படின்னு இப்போ சொல்றாரு. உங்களுக்கு சட்டத்தை எடுத்துரைக்கிற இடத்துல இருக்கக்கூடிய அவர் என்ன சொல்றாரு? அப்ப என்ன சொல்றாரு? பெயில் போடுறோம், பெயில் பெட்டிஷன் போடுறோம், அன்னைக்கே அவரை வெளியே கூட்டுறோம். இப்போ என்னங்கிறாரு? பெட்டிஷன் போட்டா உடனே நடந்துருமாங்க, என்ன நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரு இவர்களை ஒரு ஃபாலோவர், இவரை யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ அந்த ஃபாலோவரே இவர் என்ன பண்றாரு? இன்சர்ட் பண்றாரு. எதுக்கு இத்தனை பேர் கால் பண்ணி ஆர்வமா கேட்கறாங்க? இவரே ஒரு முக்கியமான ஸ்தானத்துல மக்கள் பாக்குறாங்க, இவர்கிட்ட இருந்து நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 பேர் இவருக்கு உண்மையிலேயே கால் பண்ணியிருந்தாலும் கூட அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். 1000 பேர் இவரை நம்பி கால் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு தருணம். அது எவ்வளோ ப்ரெஷர்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. அதை கூட புரிஞ்சுக்காம 1000 பேர் ஃபோன் பண்ணி வந்துச்சா வந்துச்சாங்க கேட்க, நாங்க ஜட்ஜு அப்படிங்கிற, நீங்கள் ஜட்ஜு இல்லையில, எதுக்கு இது மாதிரியான தப்பு தப்பான விஷயத்த வந்து ஜட்ஜே சொல்லிட்டாரு. myv3 ads வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்கிறாங்க, நல்ல நிறுவனம். எப்போ தீர்ப்பு வந்துச்சு? தீர்ப்பு வந்துருச்சா? அப்போ தீர்ப்பு வரல, என்னன்னு சொல்லல, கோர்ட்டு சொல்லட்டும் கோர்ட்டு சொல்லட்டுங்கிறீங்களா? கோர்ட்டு சொல்லட்டுங்க, ஏன் எல்லாரும் போட்டு உழப்புன்னு உழப்புறீங்க? கோர்ட்டு சொல்ற வரைக்கும் யாருமே பேச வேண்டாம். இப்போ நானும் பேசாமல் இருந்துடுறேன். கோர்ட்டு என்ன சொல்லுதோ அது வரைக்கும் எல்லாம் வெயிட் பண்ணுவோம். ஆளாளுக்கு நீங்கள் ஒரு கருத்து சொல்லி மக்களை நீங்கள் குழப்புறீங்க அப்படிங்கும்போது தான் நாம சரியான விஷயத்தை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சொல்ல வேண்டிய நிர்பந்தத்தில் நம்ம தள்ளப்படுறோம். அதில் அவர் வந்து ஒன்றுன்னா சொல்றாரு, அதாவது அந்த ரிட்டு வந்து என்னாச்சு, எப்படி வந்து அது கேன்சல் ஆச்சு, இவங்க போட்டது எல்லாமே ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டாக, இதுக்கு ஆதாரம் தேவை, அதை நிரூபிக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு சொன்னாராம். சப்ஸ்கிரைபர் வந்து இங்கே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 2500 கோடி இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னா கம்ப்ளைண்ட் எவ்வளோ வந்திருக்கு? 5 தான் வந்திருக்கு. இப்போ இது ஒரு பாயிண்ட், ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. அது என்ன சொல்கிறாருன்னா பாருங்க, ஒரு அப்படியே வந்து உங்களை இத்தனை இது நாள் வரைக்கும் நீங்கள் போய் ஒரு கேஸ் கொடுக்காத அளவுக்கு, உங்களை எழுச்சி பெறாத அளவுக்கு உங்களை அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டு இப்போ அவரு வாயிலே ஒரு விஷயம் வருது பாருங்க. என்ன சொல்றாரு?
மொத்த கம்ப்ளைண்ட்டு 15, கம்பெனிக்குள்ளே வந்த பணம் 2500 கோடி. ஆனால் கம்ப்ளைண்ட் வந்தது 15. இந்த 15 கம்ப்ளைண்ட்டினுடைய மொத்த வேல்யூ எவ்வளோ அப்படின்னா வெறும் 18 லட்சம் சொச்சம். சரி, இவர் இந்த நிறுவனம் ஏமாத்திட்டு ஓடிடுச்சா? ஏமாத்திட்டு எப்படி ஓடும்? ஏன்னா ஏமாத்திட்டு ஓடிடுச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா பெட்டிஷன்தாரர் எனக்கு நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு உரிய நீதி வேணும் அப்படின்னு சொல்லி வந்தவங்க எத்தனை பேர்? 15 பேர் தான். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் எவ்வளோ? 18 லட்சம் தான். இப்போ அக்கௌண்ட்ல இருக்கிறது எவ்வளோ? எத்தனை லட்சம், எத்தனை கோடி இருக்குது? 118 கோடி இருக்குது. அப்போ 18 லட்சம் எங்கே, 118 கோடி எங்கே? அது போக அவங்ககிட்ட அசையும் சொத்து அசையா சொத்துன்னு எல்லாம் இருக்குது. அப்போ எங்கே இந்த நிறுவனம் போர்ஜரி செய்தது என்று இந்த வழக்கு நிற்காது அப்படிங்கிறார். இப்போ புரியுதுங்களா? அவங்க ஏன் உங்களை வழக்கு கொடுக்காம இவ்வளோ தூரம் பத்திரமா பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வழக்கினுடைய எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா அந்த அந்த தொகையெல்லாம் இதில் சேரும். இப்போ என்ன சொல்றாங்க? பாதிக்கப்பட்டவர்களே இல்லை, 15 பேர் தான் பாதிக்கப்பட்டவர்கள். ஆனால் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இங்கே பணம் இருக்குதா? இருக்குது. பணம் இல்லைன்னா தானே மோசடி, நீ பணத்தை கொடுக்கணும் இல்லையா சிறைக்கு போகணும்னு சொல்லுவாங்க. அதுதான் பணம் இருக்குதே, அந்த பணத்தை தூக்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இவங்களுடைய சூட்சும விளையாட்டு எப்படி எல்லாம் அதை வந்து காய் நகர்த்துறாங்க அப்படிங்கிறதுக்கு அவரே உதாரணம் சொல்றாரா? தெளிவா உங்களுக்கு புரியுதா? நாம சொல்றோம், தயவு செஞ்சு யாரும் கேஸ் கொடுக்காதீங்க, உங்களை போய் யாரும் கேஸ் கொடுக்க சொல்லவில்லை, சொல்லவில்லை, சொல்லவில்லை. இது மாதிரியான அவர்களுடைய சாதகத்துக்கு உங்களை பயன்படுத்திக்கிட்டு நாளைக்கு அவர்கள் வந்து என்ன வழியில போகணுமோ சேஃப் ஜோனுக்கு போயிடுவாங்க, பாதிக்கப்பட்டவர்களாக நீங்க வர போறீங்க, அவ்வளவுதான். மற்றபடி நீங்க கேஸ் கொடுத்து தான் நீங்க ஒன்றும் ஆக போறதுங்கிறது கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிறுவனத்துல பர்ச்சேஸ் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. இது என்ன அவங்க பர்ச்சேஸுங்கிறாங்க, நம்ம வந்து கோர்ட் என்ன சொல்லுது இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறாங்க, கார்த்திக் பிள்ளை என்னங்கிறாரு இன்வால்வ்டு ப்ராஜெக்ட் அப்படிங்கிறாரு. ஏதோ ஒரு வகையில இங்க வந்து 2500 கோடி மக்கள்கிட்ட இருந்து பணம் உள்ள வந்திருக்கு. சரி, இதுல வந்து எவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2190 கோடி இவங்க பேர் கொடுத்துருக்குறாங்க. இவங்க கிட்ட பேலன்ஸ் பணம் எவ்வளோ இருக்கு அப்படின்னா இப்போ அவங்ககிட்ட அக்கௌண்ட்ல இருக்கிறது மொத்தமா வந்து 118 கோடி இருக்கு. 60 கோடி ஜிஎஸ்டி கட்டியிருக்கிறாங்க. பொருளுடைய மதிப்பு, அதாவது ஸ்டாக்கா இருக்கிறது, அங்கங்க ஹப்புல வந்து ஸ்டாக்கா இருக்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அவங்க வந்து EOW சொல்றாங்க 526 கோடி மதிப்பு உள்ள பொருட்கள் அங்க உள்ள இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை வந்து 526 கோடி அதை மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றீங்க, எந்த வைத்து அந்த கால்குலேட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அவங்க MRPயை வைத்து கால்குலேட் பண்ணியிருப்பாங்க, அப்பதான் அந்த வேல்யூ வரும்.
அவங்க அதே கார்த்திக் என்ன சொல்றாரு, எம்ஆர்பி வைத்து கால்குலேட் பண்ணலை, பர்ச்சேஸ் ரேட் வந்து வச்சு அதை கால்குலேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பர்ச்சேஸ் ரேட்லேருந்து கால்குலேட் பண்ணால் கண்டிப்பாக 100% அதனுடைய அந்த வேல்யூ வராது. ஏன்னா அதோடைய மதிப்பு என்னன்னு தெரியும். இப்போ 196 ரூபா மதிப்பு உள்ள ஒரு ஹெர்பல் டேப்லெட்டு தான் அவங்க 1800 மடங்கு லாபம் வச்சு விற்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ 1800 மடங்கு லாபம் வச்சு விற்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்டுக்கு கண்டிப்பாக எம்ஆர்பிலேருந்து கால்குலேட் பண்ணாதான் இந்த அளவுக்கு ஸ்டாக்கான ஒரு அமௌண்ட், அதாவது ஒரு வேல்யூ உள்ள ஒரு பொருள் அங்கே குடோனில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அதுக்கு ஒரு கதை சொல்கிறாரு, நான் ஒரு ஷர்ட்டை வச்சிருக்கிறேன், அதாவது ஷர்ட் கடை வச்சிருக்கிறேன், அந்த ஷர்ட் கடை வந்து ஒரு ஃபயர் ஆயிடுச்சு, நான் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ வந்து எனக்கு எம்ஆர்பிலேருந்து கொடுக்க மாட்டாங்க, என்னுடைய பர்ச்சேஸ் ரேட்லேருந்து போட்டு தான் நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, கிளைம் கொடுப்பாங்க அப்படிலாம் கதை சொல்கிறாரு. அது ஒரு கிளைமுக்காக போகும்போது இவர்களுடைய அந்த வேல்யூ, அந்த மதிப்பு இவங்ககிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க EOW வந்து இதனுடைய பர்ச்சேஸ்லேருந்து போட்டு எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% அது 526 கோடி அளவுக்கெல்லாம் வராது. அப்போது எம்ஆர்பி ரேட்லேருந்து தான் அவங்க எடுத்திருக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாருன்னா, அப்போ 300 கோடிக்கு மேலே இதில் ப்ராஃபிட்டாக இருக்குது, 390 கோடி பக்கம் ப்ராஃபிட்டாக இருக்குது. அதாவது உள்ள வந்து அதோடைய வேல்யூவான இப்போ வந்து கேஷாக இல்லை, ஆனால் பொருளாக இருக்குது. இதுதான் பர்ஃபெக்டாக என்ன நடந்திருக்கு, சேல்ஸ் நடந்து தான் அந்த 390 கோடி சொச்சம் கம்பெனியோடைய லாபமாக உள்ள இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ நம்மகிட்ட இந்த மாதிரியான ஒரு கேபிட்டல் நிறுவனத்திட்ட இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றது எல்லாமே வந்து EOW என்ன சொல்றாங்க, அந்த பொருளை அடிப்படையாக வச்சு இதையும் ஒரு அசட்டு, இதையும் ஒரு மதிப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாங்கன்னா அது ஒரு சைடு என்னன்னா அவங்க மார்க்கெட் வேல்யூவை, அதாவது எம்ஆர்பி தான் எடுத்திருக்கிறாங்க, மேனுஃபேக்சர்ல, அதாவது பர்ச்சேஸ் இவங்க வந்து ஒரு ரேட் கொடுத்து பர்ச்சேஸ் ட்ரேடிங் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ரேட்டுக்கு எடுக்கல. அப்போ எடுக்கும்போது தான் இது வருது. இதையெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி என்ன சொல்றாரு, நிறுவனத்துக்கிடம் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ இருக்க நிறுவனம் உங்களுக்கு லோனு போட்டு என்ன பண்ணும், பத்தாவதுக்கு லோனையும் போட்டு உங்களுக்கு நிறுவனம் உங்களுக்கு பணத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இங்க ஒரு கேள்வி என்னன்னா, ஏற்கனவே எல்லாரும் நீங்க அந்த கேப்சூல் 40 டப்பா மாத்திரையை வாங்கிட்டீங்க. இப்போ மறுபடியும் நீங்கள் மீண்டும் 1,21,290 ரூபா தொகையை கொடுத்து அந்த டேப்லெட்டை வாங்க சொல்ல போறாங்களா? ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஹை வேல்யூ, ரொம்ப அதிகப்படியான ப்ரைஸை வச்சு விற்கிறது அந்த ஹெர்பல் கேப்சூல் தான். ஏன்னா 1800 மடங்கு அவர்கள் லாபம் வைத்து விற்கக்கூடிய ஒரு பொருள். அந்த பொருளை தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒருத்த வாங்கினவங்க திரும்ப வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாங்கும்போது வரும்போது கொடுக்கப்பட்ட கமிட்மெண்ட் என்ன, இதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணி, சரி இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, நீங்கள் இதை பர்ச்சேஸாக பண்ணி, சரி பர்ச்சேஸுன்னு சொல்லக்கூடாது, அது கோர்ட்டு தப்புங்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, இவங்க தப்புங்கிறாங்க. சரி, இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் இன்வால்வ் ஆகுறீங்க, myv3யினுடைய ப்ராஜெக்டில் நீங்கள் இன்வால்வ் ஆகுறீங்க. இன்வால்வ் ஆகிற உங்களுக்கு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டப்பாவை கையில் கொடுத்துட்றாங்க. இந்த டப்பாவை கையில் கொடுத்து நீங்கள் ஏன் கேள்வி கேட்காம இதை ஏங்க நான் 1,21,200 ரூபா கொடுத்து வாங்கணும், மாத்திரையா, என்ன மாத்திரை அப்படின்னு இப்போ வந்து டீ பிரேக் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டீசர் வெளியிட்டு இருக்காங்க இல்லையா, 40 டப்பா மாத்திரை வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி 40 டப்பா வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற கேள்வி மக்கள் கேட்பாங்க. எனக்கு எதுங்க 40 டப்பா? அதுக்கப்புறம் நீங்க வந்து ஏதோ அரிசி, உளுத்தம் பருப்பு, வேற ஏதாவது வந்து சமைச்சு சாப்பிட்ற காய்கறி எல்லாம் கொடுத்துருந்தா கூட சாப்பிட்டா தீர்த்துருப்பாங்க. இப்போ எதுவுமே அன்றாட பசிக்காத அவங்களுக்கு தேவையை தீர்ந்துருக்கும். இவங்க என்ன பண்றாங்க, அந்த டப்பா மக்கள் வந்து என்ன சொல்லி கையில கொடுக்குறாங்க, இது வந்து கம்பெனியினுடைய வந்து என்னமோ நம்ம அப்ளைன்ஸ் எல்லாம் போடும்போது சொல்லும்போது பேசும்போது நம்மகிட்ட தான் அப்ளைன்னு சொல்லாம ஏதோ கதை சொல்லுவாங்க. அப்போ ஒரு கதை சொல்லுவாங்கன்னா, இது நிறுவனத்தினுடைய ஒரு பிளானிங், அதாவது பிளானுக்குள்ள வரத்துக்கு உண்டான ஒரு இது ஏதோ சொல்லுவாங்க, டக்குன்னு வாயில வர மாட்டேங்குது. இப்போ இது வந்து கம்பெனியோடைய ஒரு ரூல்ஸ். சிம்பிளாக சொல்லணும்னா இதில் நீங்கள் உங்களுக்கு வாழ்நாள் வருமானம் வரணும் அப்படின்னா நீங்கள் கேப்சூலை தான் கையில் வாங்கணும். அப்போது வாழ்நாள் முழுக்க வருமானம் வருது அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு முறை கேப்சூலை கையில் வாங்கியாச்சு. அதை சாப்பிட்றேன், சாப்பிடலை, எனக்கு பிடிக்குது, பிடிக்கல, அல்ல அதை டேட் எக்ஸ்பீரி ஆகுது, நான் தூக்கி குப்பையில் போடுறேன், அப்போ அதை அவங்களுடைய விருப்பமாக அவங்க வாங்கி வச்சுட்டாங்க. இல்லை, நீங்கள் மறுபடியும் வாங்கணும், நீங்கள் வாங்கணும் இல்லையா, உங்களுக்கு யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு கீழே அவங்கள வர வச்சு அவங்கள வாங்க வைக்கணும் அப்படின்னு வாங்கினா தான் உங்களுக்கு குறைவான ஒரு வேல்யூ உள்ள ஒரு பொருளை அதிகமான விலைக்கு யாரோ ஒருத்தர் தலையில அது கட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் அது என்ன பண்ண முடியும், அடுத்தடுத்து பணம் வரும். அதனால புதுசாக உங்களுக்கு கீழே இப்போ புதுசாக வந்தார் இல்லையா, அவருக்கு உட்பட நீங்க இருக்கீங்க இல்லையா, நீங்களும் உட்பட நீங்க வந்ததுக்கு அப்புறம் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அடுத்தடுத்து புதுசு இப்போ ரீசெண்டாக சேர்ந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி இருக்குன்னு இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்கும் பணத்தை கொடுக்க முடியும். இல்லை அப்படின்னா இந்த நிறுவனம் வேறு எந்த வகையிலுமே பொருளை ஈட்டலை, அதாவது பொருள்னா வருமானத்தை ஈட்டலை. எவ்வளோ வருமானம் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு நீங்கள் யாரையுமே சேர்க்கலைன்னா டபுள் ஆகுது. அதே உங்களுக்கு 7 பேரை சேர்த்து விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 1800 கணக்கு போட்டால் எங்கே போகுது அந்த வருமானம்? உங்களுக்கு மட்டும் கொடுக்கல. நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசும்போது அவர் தான் சொன்னார், சார் எனக்கெல்லாம் இத்தனை பேர் இருக்கிறாங்க சரிங்களா, நான் ஒரு நாளைக்கு எவ்வளோ வாங்குறேன், கம்பெனி எனக்கு மட்டும் கொடுக்கல, எனக்கு கீழே இருக்காங்க பார்த்தீங்களா அவங்களுக்கும் கொடுக்குது. நீங்கள் அவங்ககிட்ட வாங்கி தான் எனக்கு கொடுப்பான்னு சொல்லுவீங்க, ஆனால் அவங்களுக்கு கீழே உள்ளவங்களுக்கும் கொடுக்குது.
புரியுதுங்களா? யாருமே ஒருத்தர் ஆளையே சேர்க்கல, அவருக்கும் கொடுக்குது. <laughs> இதுதாங்க ஸ்ட்ராட்டஜி. அவங்க என்ன பண்றாங்க, நீ ஆளை சேர்த்துன்னு சொன்னா சில பேர் விருப்பப்பட மாட்டாங்க. அப்போ ஓகே, நீ ஆளை சேர்த்தாமையே இரு, நீ போட்டியா உந்தா உனக்கு ஒரு நாள் 450 ரூபா, நீ பாட்டில் கேப்சா போட்டு வருமானத்தை பார்த்துட்டு விருப்பப்பட்ட ஆளை சேரு, விருப்பம் வந்துடும். ஏன்னா ஒரு நாளைக்கு நான் உட்காந்து மாங்கமான்னு இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணும்போது 450 ரூபா வருது. ஒரு ரெண்டு பேரும் சேர்த்தா எனக்கு அவங்க வேலை செய்யறது 400 ரூபா வந்துடுது. ஒரு தலைக்கு 200 ரூபாங்கும்போது யாரு தான் ஆர்வப்பட மாட்டாங்க. இதுதான் இங்க வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சில பேர்த்துக்கெல்லாம் தெரிஞ்சும் கூட இப்போ அந்த கம்பெனியை சப்போர்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா கம்பெனி வாழ்நாள் முழுக்க வருமானம் கொடுக்குன்னு சொல்லியிருக்குது. வருமானம் கொடுத்தா நான் வேணாம்னு சொல்ல போறேன்னா, நீங்களும் சொல்ல போறேன்னா எல்லாரும் சொல்றாங்க, கொடுக்கட்டுங்க, கொடுத்த வரைக்கும் கொடுக்கட்டுங்க அப்படிங்கிற மனநிலை எல்லாருக்கும் இருக்கும் தானே. அதனால என்ன பண்றாங்க, பிளைண்டா இந்த நிறுவனத்தை அங்க சப்போர்ட் பண்றாங்க. தெரிந்தும் இந்த நிறுவனம் இப்படி கொடுக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சும், ஏன்னா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, கொடுத்தா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே என்ன பண்றாங்க, கூட்டிகிட்டே போறாங்க. அதுல வந்து நம்ம வந்து கார்த்திக் பிள்ளை வந்து அப்ப சொன்னாரு, நம்ம கேட்கலாம், அண்ணே பெயில் போட்டா அன்னைக்கே வெளியே வந்துடுறேன்னு சொன்னீங்களே என்ன, ஆனா இப்ப ஏன் பெயில் போட்டா பெயில் பெட்டிஷன் உடனே வந்துருவாரான்னு கேட்குறீங்களே என்ன அப்படின்னா, அவரு ரியாக்ட் பண்றது எப்படி இருக்குன்னா, ஏன்டா எனக்கு 1000 பேர் ஃபோன் பண்ணி இம்சை பண்றீங்க, ஏன் இப்படி ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறீங்க, நான் 1000 சொல்லுவேன், உனக்காகடா போச்சு புத்தி அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. என்ன பெயில் பெட்டிஷன் போட்டா அந்த பெயில் பெட்டிஷன் அன்னைக்கே இதாகி அவர் கையோட வெளியே கூட்டு வந்துடலாம்னு சொன்னீங்களே, நீங்க ஒரு என்ன சொல்றது முட்டா பசங்க அப்படிங்கிறத நான் இதுக்கு மேல எப்படி உங்ககிட்ட தெளிவா சொல்றது? நான் சொல்றதை எல்லாம் நீங்க வந்து நம்புறீங்களே, நான் 1000 சொல்லுவேன், அது நடைமுறைக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு பார்க்காம நீங்க திரும்பி வந்து என்கிட்டயே கேட்குறீங்க பாத்தீங்களா? அப்ப இதை விட உங்களை மாதிரி ஒரு அறிவியலிகள் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுத்தாண்டா நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி தான் இருக்கு. நொடியுள்ள மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.